பாக்யராஜுடைய முதல் மனைவி இறந்து போனதுக்கு இதுதான் காரணம், ஒரு காதல். அது மட்டும் இல்லாம அவங்க விட்ட சாபமா ஏதோ ஒண்ணு அவங்க குடும்பத்தையே ஆட்டி படைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க ஒரு பிரபலம். என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அதாவது bhagyaraj அப்படின்னும் போது ஜனரஞ்சக நடிப்பு, புத்திசாலித்தனமான கேள்விகள், அவருடைய நகைச்சுவை, அது மட்டும் இல்லாம அவருடைய கதைக்களம், அங்க இருக்கக்கூடிய முருங்கக்காய் காமெடியில இருந்து எல்லாமே அவருடைய பெயரை சொல்லும்னு சொல்லலாம். ஒரு காலத்துல கொடி கட்டி பறந்தவர் இப்போ வேணா தாத்தா ரோலுக்கு நடிச்சிட்டு இருக்காரு, சில கதாபாத்திரங்கள் எட்டி பார்த்துட்டு போயிட்டு இருக்காரு. ஆனா அவர் டிரெக்ட் பண்ற படங்கள் எல்லாமே அந்த அளவுக்கு பேசப்படும். நம்ம மனசை ஈர்க்கிறது மட்டும் இல்லாம நம்மள வசீகரமா அந்த இடத்துலயே வச்சு சீட் நுனியில என்ஜாய் பண்ணி சிரிச்சு ஃபேமிலியோட ஃபன் பண்ணிட்டு பார்க்க வைக்கக்கூடிய மூவி. இளைஞர்கள் தனியா போயிட்டும் அவர் படங்களை பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவரும் அவருடைய கதையும் யுனிக்கா இருக்கும், எப்பவுமே ஒரு ட்ரெண்ட் செட்டிங்கா இருக்கும்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க பிள்ளைங்களுக்கு அதுக்கான ப்ராப்பரான ஒரு வாய்ப்பு கிடைக்குதான்னு கேட்டா கட்டாயமா கிடையாது. ஏன்னா இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் காலகட்டத்துல பிரவீனாவை காதலிச்சு திருமணம் செய்யறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணுலலாம் பிரவீனாவுக்கு மஞ்சள் காமாலை நோய் வருது. அதுக்கடுத்து அவங்க வீட்டிலேயே முடங்கி போறாங்க. இந்த சூழ்நிலையில பூர்ணிமா அவங்கள சினிமா செட்ல பார்த்து நிறைய படங்கள் ஒன்னா நடிக்கும் போது அவங்களுக்கு இடையில காதல் மலருது. இந்த காதல் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க இந்த விஷயம் தெரிஞ்சு praveena அப்படின்னு நொடிச்சு போறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலயே அவங்க இறந்தும் போறாங்க. என்னன்னு தெரியல, அவங்க விட்ட சாபமோ என்னமோ. உண்மையிலே இப்போ bhagyaraj அவங்களுடைய குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அவர் சிறந்த நடிகர் தான், சிறந்த டைரக்டர் தான். அவருக்கு இருந்த வாய்ப்பு அவர் ரெண்டு குழந்தைகளுக்கும் கிடையவே கிடையாது. சாந்தனுவுக்கும் இல்ல, சரண்யாவுக்கும் இல்ல. சாந்தனு பாத்தீங்கன்னா இவ்வளோ வருஷம் ஆகியும் குழந்தை இல்லாம இருக்காரு. சரண்யாவை பத்தி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே குழந்தை பிறந்துச்சு. சொல்ல போனா பிருத்விராஜ் அவர்களை காதலிச்ச இஷ்யூ பெரிய கான்ட்ரவர்சியா போயிட்டு அவங்க லைஃபே இல்லாம போயிடுச்சு. சினிமால அவங்க எட்டி பார்க்க முடியாத தூரத்துலதான் இருக்காங்க, அவங்கள திரும்பி பார்க்கவே முடியாதுன்ற சூழ்நிலை இருக்குன்னு சொல்லிட்டு சபிதா ஜோசப் அப்படின்றவங்க வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி இவங்க சொன்ன விஷயத்த பார்த்து எப்பயும் போல தொண்ணூறு சதவீதம் ரசிகர்கள் இவங்க பண்ணதுக்கான பாபத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னு பாதி பேரும், அது போக அப்படியெல்லாம் கிடையாது, அடுத்தவங்க பிரைவசியை பத்தி பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசுங்க சார், உங்களுக்கு என்ன தெரியுமா, நீங்க போய் பாத்தீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அது என்னவா வேணாலும் இருக்கட்டும், மத்தவங்களோட பர்சனல் லைஃப்குள்ள நீங்க கருத்து சொல்றதுக்கு யாரு? இன்னொன்னு வாத்தியார் புள்ள மக்குன்ற ஒரு கான்செப்டும் இருக்கு. ஃபேமான ஆட்களுடைய குழந்தைகளுக்கு ஈஸியா வாய்ப்பு கிடைச்சா அதை சரியா அவங்களால பயன்படுத்த முடியாம போலாம். அது கூட ஒரு வகையான ரீசனா இருக்கலாம். நீங்களா வாய்க்கு வந்தபடி தப்பு தப்பா பேசாதீங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. அவங்க சொசைட்டியை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. செலிபிரிட்டின்ற ஒரே காரணத்துக்காக அவங்கள பத்தி தப்பான குற்றச்சாட்டு நீங்க வாய்க்கு வந்தபடி எல்லாம் சொல்லிட முடியாதுன்னு சொல்லிட்டு சபிதா ஜோசப் அவர்களை விமர்சிக்கவும் செய்யறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.